அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து பொது அறிவியில் வந்து பொது அறிவு வினா விடைகளில் வந்து மாதிரி வினா விடை 40 பற்றி பார்க்கலாம். பின்வரும் காரணங்களை தெரிவு செய்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது எதை வாகனங்களில் இருசக்கர வாகனங்களுக்கு பெட்ரோலுடன் எண்ணெய் கலக்கப்படுவது 3 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. எந்திர பாகங்களை உராய்விலிருந்து பாதுகாக்க, இரு எந்திரங்களுக்கு இடையிலான வெப்பத்தை வெளியேற்றும், தீப்பொறி சொருகில் இது கரியை படிய வைக்கும். இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1ம் 2ம் தான் கரெக்டு. ஏன்னா எந்திர பாகங்களை உராய்விலிருந்து பாதுகாக்கவும் இரு எந்திரங்களுக்கான வெப்பத்தை வெளியேற்றம், அது ரெண்டு மட்டும்தான் இதில் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஆஸ்மியம் அப்படிங்கிறது மிக கனமான லோகம், லித்தியம் அப்படிங்கிறது மிக லேசான உலோகம், டங்ஸ்டன் அப்படிங்கிறது அதிக உருகுநிலை 3300 டிகிரி செல்சியஸ், சில்வருங்கிறது சிறந்த மின்கடத்தி. இதனாலையும் கொஞ்சம் பொறுத்துக்களை பார்த்துக்கோங்க. அடுத்து சில திரவ பொருட்களினுடைய பிஹெச் மதிப்பை பற்றி பார்த்துடலாம். குருதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 7.3 to 7.3 முதல் 7.5 வரை. சிறுநீருங்கிறது பார்த்தீங்கன்னா 5.5 முதல் 7.5. வினிகர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2.4 to 3.4. பாலுங்கிறது பார்த்தீங்கன்னா 6.5. இந்த குருதியினுடைய பிஹெச் மதிப்பு வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் இந்த நாளினுடைய பிஹெச் மதிப்பையுமே பார்த்துக்கோங்க. 2014 அக்டோபர் 4 முதல் 2017 அக்டோபர் 10 வரையில் கொண்டாடப்பட்ட உலக சிறப்பு வாரத்தினது கருப்பொருள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விண்வெளியில் புது உலகத்தினை தேடல். 2017ஆம் ஆண்டு குவஹட்டியில் நடைபெற்ற உலக இளையோர் பெண்கள் குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்டவர்களுள் மிகச்சிறந்த வீரர் என பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்குசிட்டா போரோ அப்படிங்கிறவர். பனிப்பாலம் நடவடிக்கை இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது கொஞ்சம் பார்த்துக்கங்க. இது எக்காலத்திலும் இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். பனிப்பாலம் நடவடிக்கை எந்த அமைப்போடு தொடர்புடையதுன்னா நாசா அப்படிங்கிறதோடு. புதுதில்லியில் 2017ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இந்திய பிரதமர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அமைப்பு அனைத்திந்திய ஆயுர்வேத மருத்துவக் கழகம். அப்புறம் ஒரு சம்மு கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம வந்து சம்மு பார்க்கும்போது பார்க்கலாம். அடுத்து 2017ஆம் ஆண்டிற்கான வியாஸ் சம்மான் விருதிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள துக்கம் சுக்கம் என்ற நாவலின் ஆசிரியர் யார் இவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மம்தா காலியா. அடுத்து 15வது நிதிக்குழுவின் பரிந்துரைகள் எப்போது நடைமுறைக்கு வரும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2020. செப்டம்பர் 2017 இந்தியாவின் முதல் யுனெஸ்கோ பாரம்பரிய சான்றிதழ் பெற்ற நகரம் எது? அகமதாபாத். இந்தியாவின் 46வது கிராண்ட் மாஸ்டர் செஸ் விளையாட்டுப் போட்டியின் சாம்பியன் 2017 யார்னா ஸ்ரீநாத் நாராயணன். காற்றில்லா சுவாசத்தில் குளுக்கோஸின் சுவாச ஈவு, இது ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கோங்க, முடிவற்றது. E0வின் மதிப்பு 1. 2017 இதற்கான பட்டம் வென்றவரின் சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் பொறுத்துக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது செல்வி சாய்கோம் மீராபாய் சானுங்கிறவங்க வந்து உலக பளு தூக்கும் சாம்பியன்ஷிப். செல்வி மேரி கோம் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆசிய மகளிர் குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப். திரு கேபி தெரக்கல்ங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய மராத்தான் சாம்பியன்ஷிப். செல்வன் அரவிந்த் சிதம்பரம் அப்படிங்கிறவங்க உலக இளநிலை V20 சதுரங்க சாம்பியன்ஸ். அடுத்து ஒரு சம் கொடுத்துருக்குறாங்க. அந்த சம் பார்க்கும்போது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.